இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths chapter one. பாருங்க, பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் தேர்ட் சம். கொடுக்கப்பட்ட சார்பு x such that x implies x square minus five x plus six எனில் நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. First subdivision f of minus one, ரெண்டாவது subdivision f of two a, மூணாவது சப்டிவிஷன் எஃப் ஆஃப் டூ, நாலாவது subdivision f of x minus one ஆகியவற்றை மதிப்பிடுக. இப்போது இந்த இடத்துல வந்து நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னாலும் எஃப் சச் that எக்ஸ்ன்னாலும் ஒன்று தான், சரிங்களா? அப்போது கொடுத்துருக்க ஒரு ஒரு மதிப்பையும் எக்ஸ்ன்ற இடத்துல நம்ம அப்ளை பண்ணாங்கன்னா இதுக்கு ஆன்சர் நமக்கு கிடச்சிருமா? பாருங்கள், தீர்வு ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இதை எடுத்துக்கலாம், எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். இப்படி எழுதினாலும் இப்படி எழுதினாலும் ஒன்று தான், சரிங்களா? ஈக்குவல் என்ன இருக்குது? X square minus five x plus six. இப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னா இந்த எக்ஸ்ன்ற தேவை எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னு போனாங்கன்னா மைனஸ் ஒன்று ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ்ன்ற தேவை மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறு ஈக்குவல் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு ப்ளஸ் ஆறு ஒன்று அஞ்சு ஆறு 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 பன்னெண்டு. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்றுன்னா பன்னெண்டு ஆன்சர். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், எஃப் ஆஃப் டூ ஏ. இப்போ எக்ஸுக்கு பதில் டூ என் போட போகிறோம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் டூ என் போட்டு ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ டூ ஏ ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் ஃபைவ் இன்ட்டு எக்ஸுக்கு பதில் டூ என் போட போகிறோம், டூ ஏ ப்ளஸ் சிக்ஸ் இருக்குது, அப்படி எழுதிக்கலாம். ஈக்குவல் மைனஸ் இப்போ வந்து இந்த ரெண்டு ஏ ஸ்கொயர்னு இருக்கா, இந்த ரெண்டு ஏ ஸ்கொயர் இருக்கு வச்சு ரெண்டு ஏ இன்ட்டு ரெண்டு ஏன்னு வருமா? இப்போது ரெண்டு ரெண்டு நமக்கு நாலு ஏன்ட்டு ஏ ஏ ஸ்கொயர்னு வருமா? இப்போது ஃபோர் ஏ ஸ்கொயர் மைனஸ் இப்போ மைனஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு பேருக்கு என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து ஏ ப்ளஸ் ஆறு அப்படி வருமா? நமக்கு தேவையான டூ ஏவுக்கான ஆன்சர் இதுதான். இல்லை இதுக்கு மேலே காரணிப்படுத்த போகிறதுனா அது உங்கள் விருப்பம். இதுதான் ஃபைனல் ஆன்சர், சரிங்களா? காரணி மெத்தடில் போட்டிங்கன்னா நமக்கு ஏவுக்கு வந்து பிரித்து எழுதும் போது ரெண்டு ஆன்சராக கிடைக்கும். அடுத்து பாருங்கள், third subdivision f of two. இப்போ எக்ஸுக்கு பதில் டூன்னு போட போகிறோம். F of two equal x square, அப்போ என்ன வருங்க? ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ரெண்டுன்னு போடுவோமா? ப்ளஸ் ஆறு, ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து ப்ளஸ் ஆறு ஈக்குவல் நாலு ஆறும் பத்து, இங்கே மைனஸ் பத்து ப்ளஸ் பத்து மைனஸ் பத்தும் ஜீரோ வரும். அப்போ எஃப் ஆஃப் ரெண்டுன்னா ஆன்சர் நமக்கு ஜீரோ, சரிங்களா? அடுத்து பாருங்க, fourth subdivision ஃபோர்த் கொஷின் பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்னா. அப்போது இப்போ எக்ஸுக்கு பதிலாக எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்று போட போகிறோம். ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயரா, எக்ஸ்ன்றதால எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்கா? இப்போ x minus one whole square minus அஞ்சு இன்ட்டு எக்ஸ்ன்றதால என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, ப்ளஸ் அதுக்கு ஆறு அப்படின்னு எழுதிக்கலாம். கொஷின் பார்த்தீங்கன்னா நமக்கு f of x equal x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு இருக்குது. இப்போ எக்ஸ்ன்ற இடத்துல வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, அப்ளை பண்ணியிருக்கோம். ஈக்குவல் இப்போ இது பாருங்கள், A minus B whole square ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போது A minus B whole square அப்படின்னும் போது இதை நம்ம எப்படி எழுதுவோம்? A square plus B square minus two ஏபின்னு எழுதுவோமா? அதுபடி மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? ஏக்கு வந்து எக்ஸ் இருக்குது, அப்போ என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, பி இருந்தால் ஒன்று இருக்குது, அப்போ ஒன்று square minus two into x என்ன ஏ, சாரி ஏ என்ன எக்ஸு, பி என்ன ஒன்று, மைனஸ் இப்போ இந்த அஞ்சு எடுத்து உள்ள பெருக்கலாம் பண்ணுறதுக்கு கூடியும் மைனஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸு மைனஸ் அஞ்சு எக்ஸு மைனஸ் அஞ்சு into minus one minus minus one plus அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு ப்ளஸ் இங்கே ஆறு அப்படியே வந்துடுமா? ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் அப்படி தான் வரும். ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் இன்ட்டு ஒன்று ரெண்டு எக்ஸ் தான், மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஆறையும் கூட்டினாங்கன்னா பதினொன்று. இப்போ இது ஆர்டர் எடுத்து எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது, மைனஸ் இங்கே ரெண்டு அஞ்சு எக்ஸ் இருக்குது. அப்போ குறி ஒரே மாதிரி கூட்டிக்கலாமா? மைனஸ் ரெண்டு எக்ஸையும் மைனஸ் அஞ்சு எக்ஸையும் கூட்டும் போது மைனஸ் ஏழு எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் ஒன்று, குறி ஒரே மாதிரி கூட்டிக்கலாம், கூட்டும் போது ப்ளஸ் பன்னெண்டு. அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னா இது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு. சரிங்களா?